இது இது Kinny A I News.
Breaking news. அமெரிக்கா போர்களத்தில் குதிப்பு. மூன்று இடங்களில் ஒரே நேரத்தில் மிரளவைக்கும் தாக்குதல். உலகம் அதிர்ச்சியில் உறைந்தது. இருபத்தொன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகம் பாரவைக்கும் போது அமெரிக்கா தாக்கியது. உலக நாடுகள் அமைதிக்காக வலியுறுத்திக் கொண்டிருந்த நேரத்தில் அமெரிக்கா திடீரென போர் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. மூன்று முக்கிய இடங்களில் ஒரே நேரத்தில் மேற்கொண்ட தாக்குதல்கள் உலக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. முதல் தாக்குதல் கிழக்கு ஏசியா பகுதியில் உள்ள இராணுவ முகாம் மீது சர்வாதிகாரமான ஏவுகணை தாக்குதல். இரண்டாவது தாக்குதல் மத்திய கிழக்கில் சந்தேகப்படும் பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் விமானங்கள் மூலம். மூன்றாவது தாக்குதல் ஒரு பசிபிக் கடற்படை தளத்தில் அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களின் இரகசிய நடவடிக்கைகள். இந்த தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் நடந்துள்ளதை உறுதி செய்துள்ளது அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகம். உலகத்தின் நலனுக்காகவும் எங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காகவும் இந்த நடவடிக்கைகள் அவசியம் என கூறியுள்ளனர் அமெரிக்க தரப்பினர். உலகம் முழுவதும் பதட்டம். ஐக்கிய நாடுகள் அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளது. நாட்டு நாட்டு தலைவர்கள் அவசரமாக ஆலோசனை நடத்தி வருகின்றனர். பங்குச் சந்தைகள் வீழ்ச்சி பாதையில். சர்வதேச விமர்சனங்கள். பல நாடுகள் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை திடீர் மற்றும் காரணமில்லா தாக்குதல் என கண்டித்துள்ளன. சில நாடுகள் அமெரிக்காவை ஆதரித்து வருகின்றன. பாதுகாப்பு நடவடிக்கையாகவே பார்க்க வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றன. இது இன்னும் துவக்கம் மட்டுமா? அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு எதிர்நாடுகள் பதிலடி கொடுப்பார்களா? உலகம் மீண்டும் ஒரு பரிதாபமான பெரும்போரின் கதவுகளை திறக்கிறதா? மேலும் விவரங்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். உங்கள் சேனலின் அடுத்த அப்டேட்டுக்காக காத்திருங்கள்.
செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.